ஒருவர் இருக்கிறார் என் அந்தவங்க காதல்தான் போன போன இடம் வந்தா வந்த இடம் போய் ஒரு வாரம் ஒரு ஒரு வாரமா தான் எப்படி இருப்போ ஒரு பொம் நாட்டி எதிர்பார்த்து கொண்டு

மா <laughs> வந்து <laughs> அவருக்குரியாதான் பாண்டித்தான் பாட்டுமா பாட்டு

நான் இக் страхும்லற் scholarly Erfahrung stapleментம Elena பாரbuat்reading motherfabil schedulம் நான்ர சரி منUm ascend Bevரல வ squishy เอ Holo நன்றையரி monthlyね BER 거는 Cock أ்கி shadow entrepreneur Philip in sea or on long <laughs> wireoro i meanap ты or onrun decoration— fact Franklin.

આડી પાડી નાંગલા પાડી વીડપો દેવીએ ઓલે ના એડપો પાંજા આલી પાંજા આલી વેલી વાચા આયે પર માય વરપો પાડીએ માય તાપી ਬਾਣਾ ਵਾਣਾ ਨਾ ਬੇਨਾ ਸੁਲਵਾ ਗਣਾ ਕਾਟੀਲਾ ਚੇਰੀ ਤੇ ਤੇਲ ਤੇ ਤੇਨਾ ਤੱਕ

நான் நித்யானந்த சாமியார் பேர் யாருப்பா நித்யானந்த சாமியார் நான் ரஞ்சிதா மாறி வெறி கொண்டு சனிய வெறி கொண்டு போறது பணம் நான் அவங்கிட்ட எவன்தான் வாங்கினேன் உண்மையில வேற என்னடா வேற என்ன பெரும்போனு கல்யாணம் வச்சாங்க என் பிரிவினா தெரியுமா மோட்டர் பாய் வாங்குமா

நீ <laughs> அடி

அம்மா தெரியும் ஒரு வாற போனாலும் தங்கிண்டாங்க அதனால தான்

பத்து பதிபதி போட்டு அடிக்கணும் அப்பதான் நம்ம நாடு ஜெயிக்கும் ஆனா நீ என்ன தெரியுமா எனஞ்சி பேட் பண்ற இடம் நீ மொத்த எனஞ்சி இங்க முட்டுட்டு அங்க வந்து வாள் தூக்கி புடிட மாட்டேங்குது என் ஊரா வந்து போய் அதுதான் சொல்ற உஷாரா சத்த உன் நம்பற ஏய் ஏய் நான் ஒரு கேளு கேக்குறேன் அக்கா என்னன்னா போருக்கு போنا வாளை எடுத்து போவங்களா